ஆமா, இது என்ன கூட்டு சமையலா?
ஆமா.
தேர்தல் கூட்டணி மாதிரி இது சமையல் கூட்டணி போல இருக்கு.
இதுக்கு பேரு தான் கிச்சன் கேபினட்.
ஆமா ஆமா. சரி, இதுல ரசம் யார் வச்சது, பாயாசம் யார் வச்சது?
ஏன் கேக்குறீங்க?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பாயாசம் தனியா ரசம் மாதிரி இருக்கு, ரசம் கெட்டியா பாயாசம் மாதிரி இருக்கு. அதான் இதை வச்சு புத்திசாலியான்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
என்ன போசண்ண, பிறந்ததுல இருந்து இவங்க கூட தான் இருக்கீங்க, ஒரு யூகமா சொல்லுங்களேன், யார் இந்த புதுசாலின்னு?
ஏ, அது யார் அந்த புத்திசாலி? என் வீட்டுக்காரி தான்.
கரண்டியால போட்டேனா?
என்னதானோ உன்னை புத்திசாலின்னு சொல்றது தப்பா என்ன?
ஆமா லீலா, இதுல உன் சமையல் எது?
வேற என்ன, முருங்கக்காய் சாம்பார் தான்.
மாணிக்கண்ணே, இப்போ உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். இங்க இருக்கிற ஐட்டங்களையே எந்த ஐட்டம் அண்ணி சமைச்சதுன்னு கரெக்டா சொல்லுங்க பாப்போம்.
வேற எது? பருப்பு கடையில் தான். அதான் சூடு சொரணை இல்லாம ஒரு மாதிரி டல்லா இருக்கு.
சரி, கோபி கேப்போம். கோபி, இந்த ஐட்டத்துல எதுவும் ஒய்ஃப் செஞ்சதுன்னு டெஸ்ட் பண்ணி சொல்லு.